இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஹரிஹரன் அவருடைய லைவ் இன் கான்சர்ட் மற்றும் ஸ்டார் நைட் இந்த ஒரு நிகழ்வுகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றிருந்த போது திடீரென எதிர்பாராத விதமாக அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டதனால அந்த இடத்துல சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பெரும் சண்டைகளுக்கிடையே இந்த ஒரு நிகழ்வு பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில இசை மற்றும் நடன நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றிருக்கு. அதாவது பிரபல பாடகரான ஹரிஹரன் அவருடைய லைவ் இன் கான்சர்ட் மற்றும் ஸ்டார் நைட் நிகழ்வும் நடைபெற்றிருக்கு. இந்த ஒரு நிகழ்வுல ஹரிஹரன் மற்றும் பிரபல இசையமைப்பாளர்கள் மற்றும் விஜய் டிவி பிரபலங்கள் மற்றும் நடிகை ரம்பா மற்றும் நடிகை தமன்னா ஆகியோர் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டாங்க. மற்றும் பல திரைப்பிரபலங்களும் கலந்துகிட்டு இந்த ஒரு நிகழ்வை சிறப்பித்திருந்தாங்க. பல ரசிகர்கள் இந்த ஒரு நிகழ்வை பார்ப்பதற்காக அந்த ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. முக்கியமாக ரசிகர்களுக்கு இலவச அனுமதியும் இந்த ஒரு நிகழ்வுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் எதிர்பாராத விதமாக 47,000க்கும் மேலான ரசிகர்கள் இந்த ஒரு நிகழ்வுல கூடியதால அந்த இடத்துல பெரும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. அதோடு சேர்ந்து ரசிகர்களுக்கிடையே சண்டையும் ஏற்பட்டதனால அந்த நிகழ்வு பாதியிலையும் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு கூட்ட நெரிசலை சமாளிக்க முடியாததுனால காவல்துறையினரும் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த நிகழ்வினுடைய ஏற்பாட்டாளர்கள் செய்த தவறு தான் இந்த ஒரு நிகழ்வு இப்படி பாதியிலே நிறுத்தியதற்கு காரணம் அப்படின்னு பலரும் இதற்கு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. முக்கியமாக இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்ட பல ரசிகர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி தவித்த மக்கள் கண்டிப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மன்னிப்புகள் அப்படின்னு பாடகர் ஹரிஹரன் அவர்களும் கேட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த ஏற்பாட்டாளர்கள் மற்றும் காவல்துறையினர் சேர்ந்து அங்க வந்திருந்த பிரபலங்கள் அனைவரையும் பாதுகாப்பான இடத்துக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு இடத்துல ஏற்பட்ட இந்த கூட்ட நெரிசல்னால சிறிது சண்டையும் ஏற்பட்டிருக்கு. இது அந்த இடத்துல பெரும் பரபரப்பும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.